என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய இரண்டு வார்த்தை. இதனை இரவு என் பிள்ளை நீ உறங்குவதற்கு முன்பாக சொல்லிவிட்டு உறங்கும் பொழுது நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நடத்தும். நம்ப முடியாத விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். என்னதான் நடந்தது, ஏதுதான் நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ எப்பொழுதும் கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு நான் இன்று கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்தும் உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும். என் பிள்ளையே, நாம் தொலைத்தது என்னவாயினும் மீட்டெடுக்கக்கூடிய திறமை உனக்குள் இருக்கிறது என்றால் அதை நீ பயன்படுத்த வேண்டும் அல்லவா? எதையுமே இந்த வாழ்க்கையில் நீ சுலபமாக விட்டுவிட முடியாது. ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது ஒவ்வொன்றும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கொடுக்காமல் போனதல்லவா? நீ உழைத்த உழைப்பிற்கெல்லாம் உனக்கு நல்லது நடக்காமல் போனதல்லவா? ஆனால் அவை எல்லாவற்றையும் மீண்டும் உன்னிடம் மீட்டு கொண்டு வர வேண்டிய நேரமாக இந்த நேரம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதாவது உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. மீண்டும் ஒரு முறை உனக்கு கிடைக்கின்ற இந்த வாய்ப்பானது உனக்கான நன்மைகளை எல்லாம் மீட்டு உன்னிடத்தில் கொடுக்க வேண்டி வந்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இந்த தருணத்தை என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனையும் உனக்கு சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எதற்கும் கலங்காது, எதற்கும் வருந்தாது. என் பிள்ளையினுடைய அன்பு இந்த வராகி என்னை எப்படி உன்னை நோக்கி ஈர்த்ததோ அதுபோல நீ என்னுடைய அன்பு கொண்டு உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை நீ உறுதி செய்ய தயாராகிவிட்டால் அது போதும். இனி நடந்து முடிந்தது எல்லாமுமே உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும். இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களும் நிச்சயமாக கிடைக்கும். என்ன நடந்தது என்று எண்ணி கலங்காது. எப்பேற்பட்ட விஷயங்களை எண்ணி நீ வருந்தாது. இனி உனக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றத்தை நினைத்து பெரும் மகிழ்ச்சியோடு இரு. உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை எண்ணி சந்தோஷப்படு. அடுத்தடுத்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ என் மூலமாக தெரிந்து கொண்டு நிச்சயமாக பேரானந்தப்படு. எல்லாமுமே நல்லதுதான். நான் சொல்கின்ற இந்த இரண்டு வார்த்தையை என் பிள்ளை நீ சரியாக சொல்லும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கும் என்று நான் சொல்வதற்கு சில காரணங்கள் இருக்கின்றது. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை நமக்கென கொடுக்கக்கூடிய சில விஷயங்களை நாம் பத்திரப்படுத்தி கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். ஏனோ தானோவென்று நாம் விட்டது இன்று நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வேதனைகளை நமக்கு கொடுத்திருக்கின்றது, மிகப்பெரிய கஷ்டத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றது. இனியும் இது தொடர்கதையாக விட்டுவிடலாமா? வாழ்க்கை இரவு என்ற ஒன்றை உனக்கு கொடுத்திருப்பதற்கு என்ன காரணம்? கண்மூடி உறங்க வேண்டி நீ செய்ய வேண்டியதற்கு என்ன காரணம்? என் குழந்தையே, பல இன்னல்களும் பல சோதனைகளும் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது எல்லாவற்றையும் மறந்து இந்த இரவு உறக்கம் உன் மனதிற்குள் ஒரு நிம்மதியை கொடுக்கும். ஒரு விதமான மனக்குழப்பத்தை எல்லாம் நீக்கி உன்னை ஆழ்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். தேவையில்லாமல் நீ யோசித்த விஷயங்கள் எல்லாம் போக உனக்கு நல்லது நடக்கப் போகின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். இரவில் நல்லபடியாக உறங்கி கண் விழித்து விட்டாயானால் விடியும் பொழுது உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய விடியலாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென வந்து சேர்கின்ற இந்த நேரங்களில் நீ எதையெல்லாம் பெற வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் அதையெல்லாம் அடுத்தடுத்து மன உறுதியோடு நீ பெற்றிட வேண்டும். அடுத்தடுத்து மன நிறைவோடு நீ பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் என்று நாம் மற்றவற்றின் மீது பழி போடுவதை நிறுத்திவிட்டு இந்த நிலையை நாம் எப்படி எதிர்கொண்டோம் என்பதில் நம்முடைய பங்கையும் நாம் என்னவென்று காட்ட வேண்டும் அல்லவா? நீ தேவையில்லாத விஷயங்களினால் இந்த வாழ்க்கையில் இதுவரையிலும் தொலைத்தது போதும். இனியும் இந்த தாயின் அன்பு கிடைத்துவிட்ட பிறகும் நீ எதையும் தொலைக்க துணியாதே. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். உனக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை உறுதிப்படுத்த வேண்டும். என் குழந்தையே, ஒரு விஷயத்தை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். இந்த மனிதர்கள் உன்னை சோதிக்கிறார்கள், வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கான மிகப்பெரிய உறுதியினை கொடுக்க போகிறது. இதை கண்டு இவர்கள் பொறாமைப்பட்டு உனக்கு அந்த விஷயத்தை நடத்த விடாமல் தடுத்து நிறுத்துகிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது, நீ நல்ல நிலைக்கு சென்றுவிடக்கூடாது என்பதில் அவர்கள் கவனத்தோடு இருக்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய அற்புதம். இனி நீ முன்னேறுவாய். யாரெல்லாம் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்த்து விடக்கூடாது என்று நினைத்தார்களோ அவர்கள் மத்தியில் நிச்சயமாக என் குழந்தை உனக்கு நல்லது நடக்கும். அவர்கள் எதிர்பார்த்தது அத்தனையும் உனக்கு அப்படியே எதிராக நடக்கும். என் குழந்தையே, அவர்கள் உனக்கு நல்லது நடக்கக்கூடாது என்று சொல்லும் பொழுது நல்லது நடக்கும். உனக்கு எது கிடைக்கக்கூடாது என்று சொன்னார்களோ அது நிச்சயமாக கிடைக்கும். இனி என்னவானாலும் ஏதுவானாலும் என் குழந்தை, நீ எதிர்பாராத பல வெற்றியை பெற வேண்டும் என்றால் இந்த இரண்டு வார்த்தையை நீ இரவு சொல்லிவிட்டு சென்றால் அதுவே போதும். நாளடைவில் இது உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். என் பிள்ளையே, அப்படி என்ன வார்த்தையாக இருக்கும்? அம்மா இத்தனை நேரம் நம்மிடம் சொல்லாமல் இப்படியே சொல்லிக் கொண்டிருக்கிறாளே என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, அவ்வளவு சுலபமாக எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நம்மை மற்ற வழிக்கு அழைத்துச் சென்று விடாது. ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நம்மை நமக்கான மாற்றத்திற்குள் அழைத்து கொண்டு வரும். அதுபோன்று இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். இரவு என்ற நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உன்னை காயப்படுத்தும் அல்லது எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நின்று உன்னை துன்பப்படுத்தும், உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்னாலும் நான் வருகின்ற நேரம் உன் அம்மா சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்றால் அதற்கிடையில் என் பிள்ளை, நீ நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான வெற்றிக்கு உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த அம்மா நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள். பொதுவாகவே நாம் இரவு உறங்கச் செல்லும் பொழுது தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைத்து நம்மை குழப்புவதை விட இந்த நாளில் என்ன நடந்தது, இந்த நாளில் நம் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடந்தது என்று சொல்லி சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி நீ சிந்தித்து பார்க்கும் பொழுது உன்னால் புரிந்திட முடியும். இன்று யாருக்கெல்லாம் நாம் நன்றி சொல்ல வேண்டும், யாருக்கெல்லாம் நாம் மன்னிப்பு கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் அம்மா சொல்கின்றேன். நன்றி என்ற ஒரு வார்த்தையும் மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தையும் உன் வாழ்க்கையில் இரவு நேரத்தில் தினம் தினம் சரியாக நீ பயன்படுத்துவாயானால், அதாவது இந்த நாளில் உனக்கு உதவி செய்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி பழகு. இந்த நாளில் உனக்கு கெடுதல் செய்த அத்தனை பேருக்கும் மன்னிப்பினை கொடுத்துவிட்டு உறங்கச் செல். உன் மனதில் பாரமே இருக்காது.
அவர்களை அதற்காக நீ மன்னிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை என் குழந்தையே. மன்னிப்பு என்பது உன் மனநிறைவிற்காக. மற்றபடி அவர்கள் கொடுத்த அந்த கஷ்டத்தை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. அவர்கள் செய்த அந்த விஷயத்தை நீ ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. இனி என்ன நடக்கும் என்றாலும் ஏது நடக்கும் என்றாலும் நீ உன்னுடைய சிந்தனைகளினால் எல்லாவற்றையும் தெளிவாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளை நீ உறுதியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி இந்த தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வருவதை நீ உணர்கிறாயானால் நிச்சயமாக இந்த மன்னிப்பு என்ற வார்த்தைக்கும் இந்த நன்றி என்கின்ற வார்த்தைக்குமான அர்த்தம் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். சாதாரணமான காரியம் அல்ல. நாம் அவ்வளவு எளிதில் ஒருவருக்கு மன்னிப்பினை கொடுக்க மாட்டோம். ஆனால் அந்த மனபாரம் உனக்கு இறங்க வேண்டும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற அந்த குழப்பங்கள் எல்லாம் விலக வேண்டும். அவர்கள் செய்ததை மறக்க வேண்டாம். ஆனால் அவர்களை நீ மன்னித்து விட்டு விலகிவிடு என்றுதான் அம்மா சொல்கின்றேன். அதுபோல எத்தனை உதவிகள் உனக்கு கிடைத்திருந்தாலும் அந்த உதவிகளை உனக்கு செய்தவர்களை எல்லாம் நீ எப்பொழுதுமே நன்றியோடு பார்க்க பழகு. இன்று பல மனிதர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? இன்று ஒரு உதவியானது ஒருவர் செய்திருப்பார். ஆனால் அதனால் அவர்கள் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை அடைந்திருந்தாலுமே மிகப்பெரிய நிலைக்கு சென்றவுடன் இந்த சிறிய உதவிதான் நம்மை இந்த நிலைக்கு கொண்டு வந்தது என்பதனை ஒரு துளி அளவு கூட நினைக்க மாட்டார்கள். அதுபோல அந்த உதவியை செய்தவர்களுக்கு ஒருபோதும் நன்றி உணர்வோடு இவர்கள் இருக்கவும் மாட்டார்கள். இப்பேற்பட்ட எண்ணம் கொண்டும் இப்பேற்பட்ட சிந்தனைகள் கொண்டும் இந்த மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் அங்கும் இங்கும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கும் பொழுது என் பிள்ளை நீ அதுபோன்று ஒரு பொழுதும் இருந்துவிடக்கூடாது என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். உதவி செய்தவர்களுக்கு நன்றியையும் பழியை சொன்னவர்களுக்கோ அல்லது உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கோ மன்னிப்பையும் கொடுத்துவிட்டு என் பிள்ளை இரவு உறக்கத்தை நிம்மதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வார்த்தைகள் எல்லோருக்கும் தெரிந்ததாக இருக்கலாம் அல்லது தெரியாமல் கூட போகலாம். இப்பொழுது நான் சொல்லும் பொழுது நீ தெரிந்து கொண்டாய் என்றால் இனி நிச்சயமாக இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான மன நிறைவை கொடுக்கும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்திடுவாய். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி என் பிள்ளை இனி ஒரு நாளும் நீ கலங்கிவிட வேண்டாம்.
இனி என் பிள்ளை, நீ நிச்சயமாக பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு பலன் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, நிம்மதி என்ற ஒன்று இந்த மனிதனுக்கு எப்பொழுதும் வேண்டும். பகல் முழுவதும் ஓடி திரிந்தாலும், பகல் முழுவதும் அத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாலும் இரவு உறக்கம் வர வேண்டும். அந்த உறக்கம் தானே ஒருவருக்கு நிம்மதி. அந்த உறக்கமே ஒருவருக்கு வரவில்லை என்றால் நிச்சயமாக ஒவ்வொன்றையும் நினைத்து யோசித்து கொண்டு வாழ்க்கையில் அவர்களுக்குரிய சந்தோஷத்தை நிச்சயமாக இழந்து விடத்தான் வேண்டும். அதனால் தான் அம்மா சொல்கின்றேன், இந்த நன்றியும் இந்த மன்னிப்பும் நிச்சயமாக நாம் கொடுக்கும் பொழுது மனதில் இருக்கின்ற குழப்பம் நீங்கி உனக்கு நிச்சயமாக நல்ல உறக்கம் வந்துவிடும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் நீங்கி நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி என் பிள்ளை நீ இனி ஒருபோதும் கலக்கம் கொள்ளாதே. உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு சரியாக கிடைக்கட்டும். உனக்கு வேண்டிய அத்தனை மாற்றங்களும் இனி நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தட்டும். வராகி சொன்ன சொல் மீற மாட்டேன். நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற எல்லாமும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ சட்டென்று மனம் உடைவதை எல்லாம் ஒரு ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு உன்னை நீ தயார்படுத்திக்கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களுக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற்றிட நீ நிச்சயமாக தயாராக இரு. இனி எந்த நாளும் உனக்கென நான் வந்து உன்னை சூழ்ந்து வந்து கொடுக்கின்ற எல்லா விஷயங்களிலும் கவனமாக இரு. அம்மா உன்னை நல்வழிப்படுத்தாமல் எங்கும் செல்ல மாட்டேன். நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையையும் நான் உறுதியாக கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையில் பேரானந்தப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள். அத்தனையிலும் உனக்கு வேண்டியது எல்லாமும் உன்னை தெளிவாக்கட்டும். அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கட்டும்.
கலங்காமல் நின்று என் பிள்ளை எப்பொழுதும் தேவையில்லாத எண்ணங்களோடு இருக்காமல் நல்ல சிந்தனைகளோடு இரு. உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.